உலகெங்கும் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐந்து ஆண்ட்ராய்டு ஆப்ஸை உங்களுக்கு நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் இந்த ஆப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இதுக்கு சொன்ன நம்ம டெக்னாலஜி சம்மந்த நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக கொண்டு வந்துட்டு இருப்பேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் யூஸ்ஃபுல்லான ஆப் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து கேமிங் மோட்ன்ற இந்த அப்ளிகேஷன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நார்மலாக நீங்கள் வந்து பப்ஜி போன்ற ஒரு சில கேம்ஸ் வந்து விளையாடிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் யாராவது கால் பண்ணுவாங்க, திடீர்னு ஏதாவது நோட்டிஃபிகேஷன் மெசேஜஸ் உங்களுக்கு வந்து வரும். இப்படிப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அந்த கேம் வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கேமிங் மோட்ன்ற ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் மூலயமா உங்களுக்கு வந்து வேறு கால் ஆகட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் ஆகட்டும், நீங்கள் வந்து பிளாக் பண்ணி வச்சிடலாம். ஸோ உங்களுக்கு தேவையான கேம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ளஸ் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு இங்கே வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கிருந்து தான் நீங்கள் வந்து ப்ளே பண்ணி ஆகணும். ஸோ அதுக்காக சேவ் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே வந்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செட்டிங்ஸ் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த கியர் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உள்ளே போயிட்டு பிறகு இங்கே பாருங்க எக்கச்சக்கமான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டிசபிள் ஆட்டோ பிரைட்னஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எனேபிள் பண்ணிக்க பண்ணிக்கோங்க. சேஞ்ச் ரிங்டோன் வால்யூம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சேஞ்ச் மீடியா வால்யூம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே முக்கியமான ஆப்ஷன்ஸ் பாருங்க. ஆட்டோ ரிஜெக்ட் கால், உங்களுக்கு வர கால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிஜெக்ட் ஆகிறதுக்கும், ப்ளஸ் நோட்டிஃபிகேஷன் பிளாக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வராது நீங்கள் வந்து கேமிங் ப்ளே பண்ணும்போது. ஸோ சூப்பரான அப்ளிகேஷன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கேமிங் பிளேயர்களுக்கு இந்த அப்ளிகேஷன் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய முக்கியமான அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா மோனுமெண்ட் ப்ரௌசர் அப்படின்ற இந்த அப்ளிகேஷன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷனில் எனக்கு பிடித்தமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கீழே உங்களுக்கு சோஷியல் மீடியா ஆப்ஸ் எல்லாம் ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க புக் மார்க் வடிவில். இதுக்காக நீங்கள் வந்து செப்பரேட் அப்ளிகேஷன் எதுவும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ண தேவையில்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதாரணமாக இப்போ டேப் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றா ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ண இருக்கும். பட் இதில் நீங்கள் வந்து பிஐபி மோட் இருக்கு இல்லையா, அந்த மோடு மாதிரி நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களே, இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டு இங்கே ஏதாவது நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து எனக்கு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிட்டேன்னா வந்து பிஐபி மோடு மாதிரி ஆட்டோமேட்டிக்காக கீழே உங்களுக்கு எனேபிள் ஆகிடும். ஸோ இருக்கு இல்லையா. இப்போ அடுத்த ஆப்ஷன் நான் வந்து சர்ச் பண்ணுற பாருங்க, அடுத்த டேப் யூஸ் பண்ணி இப்போ மறுபடியும் இதை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதே மாதிரி பிஐபி மோடு மாதிரி உங்களுக்கு கன்வெர்ட் ஆகிடும். வேணுமென்ற இடங்கள் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிட்டு செப்பரேட் செப்பரேட்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ரௌசரில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் வந்து ப்ரௌசிங் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூடுதலான ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த அப்ளிகேஷன் பொறுத்தளவில்.
அடுத்து முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிங்ஸ்லையும் இருக்குது. இந்த மூணு டாட் இருக்கு இல்லையா, அந்த மூணு டாட் ப்ரெஸ் பண்ணிட்டு உள்ள செட்டிங்ஸ் ஆப்ஷன் இருக்கு பாருங்க. செட்டிங்ஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. இப்போ சாதாரணமாக உங்களுக்கு டூல் பார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே தானே வருது, அது உங்களுக்கு பாட்டம்ல வர மாதிரி கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், செட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே மேலே பாருங்க டூல் பார் பிளேஸ்மெண்ட் அப்படின்ட்டு இருக்கு பாருங்க. இது கிளிக் பண்ணிட்டு கீழே பாட்டம் அந்த ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இந்த பாட்டம் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ உங்களுக்கு டூல் பார் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பிளாக் ஆட்ஸ் ஆட்ஸ் பிளாக் பண்ணுறதுக்கும் ஆப்ஷன் இருக்கு. அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டி சோஷியல், பிரைவேட் மோட் இப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டூல் பார் பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து கீழே வந்துருச்சு. இங்கே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா சர்ச் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நிறைய டிஃப்ரெண்டான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ப்ரௌசரும் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான அப்ளிகேஷன், மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து மூணாவது நம்ம பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து விட் லைக் என்ற இந்த அப்ளிகேஷன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, முக்கியமாக இருக்க எல்லா சோஷியல் மீடியா ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீடியோ நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா அது லிங்கே எடுத்துகிட்டு வந்து இதில் வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணால் மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் டேரெக்டாக இங்கேருந்து நீங்கள் டவுன்லோட் ஆனது பண்ணிக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லை, இதில் எக்ஸஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெம்ப்ளேட்ஸும் கொடுத்துருக்காங்க, வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் எடுத்து வந்து பேஸ்ட் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இங்கே வந்து பாருங்கள் எத்தனை சோஷியல் மீடியா அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்து எந்த அப்ளிகேஷன் கூட நீங்கள் எடுத்து வந்து என்ன பண்ணிக்கலாம்னா அந்த வீடியோ வந்து நீங்கள் டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். இதுக்காக நீங்கள் வந்து வேறு வேறு அப்ளிகேஷன்ஸ் தேட தேவையில்லை. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ FACEBOOKல இந்த வீடியோ இருக்குது. இந்த வீடியோ லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு இது லிங்க் மட்டும் நான் எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ண போறேன்னா காப்பி வந்து பண்ண போகிறேன். ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு பிறகு இங்கே வந்து பாருங்கள் காப்பி லிங்க் அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். இந்த காப்பி லிங்க் அட்ரஸ் வந்து நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பேக் போயிட்டு இங்கே நான் வந்து பேஸ்ட் வந்து பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிட்டு இங்கே பேஸ்ட் அண்ட் டவுன்லோட் இருக்கு பாருங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்ட போதும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த வீடியோ வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். உங்கள் கேலரியில் ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிடும். ஸோ எனக்கு இங்கே டவுன்லோட் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணுறேன். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷன், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து எனக்கு பிடித்த முக்கியமான ஒரு அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து ரிமைண்டி என்ற இந்த அப்ளிகேஷன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் எந்த வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து வெப்சைட் பார்ப்பீங்க, நிறைய சோஷியல் மீடியா சில வீடியோஸ் இதெல்லாம் பார்ப்பீங்க. பட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு பார்க்கறதுக்கு டைம் இருக்காது. இப்படிப்பட்ட நேரத்தில் அந்த வீடியோஸ் ஆகட்டும் இல்லை பர்டிகுலர் சோஷியல் மீடியா வெப்சைட் ஆகட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா உங்களுக்கு தேவையான நேரத்தில் பார்க்குற வகையில் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிமைண்ட் பண்ணுற வகையில் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்றும் கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து ஏதாவது யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்துருக்கேன்னு வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீடியோ நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு இந்த வீடியோ வந்து இப்போ எனக்கு பார்க்கறதுக்கு டைம் கிடையாது. பட் எனக்கு குறிப்பிட்ட டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைம்ல எனக்கு இது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஷேர் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி அந்த அப்ளிகேஷன் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கணும். ஷேர் ஆப்ஷன் கிளிக் பண்ணுற பிறகு இங்கே ரிமைண்ட் மீ அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு எனேபிள் ஆயிருக்கு பாருங்க. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஃப்ரீயாக இருக்கிற டைம்ல நீங்கள் வந்து பார்க்க போறீங்களோ அந்த பர்டிகுலர் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து பாருங்க உங்களுக்கு இந்த eight hours set the time அப்படின்ட்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டும் கொடுத்துருக்காங்க, இன்னைக்கா நாளைக்கா இல்லை அடுத்த வாரம் அப்படின்ற மாதிரியும் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கு. இது வேணுன்ற டைமுக்கு நீங்கள் வந்து எனேபிள் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா அந்த பர்டிகுலர் டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வடிவில் உங்களுக்கு வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அந்த வீடியோவை அந்த பர்டிகுலர் டைம்ல நீங்கள் பார்த்துக்க முடியும்.
என்னை பொறுத்தளவில் இந்த அப்ளிகேஷன் எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு எப்படி தோணுச்சு கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம இறுதியாக பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து டிஒய்டிஎக்ஸ் என்ற வால்பேப்பருக்கான அப்ளிகேஷன். எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லணும். இதில் இருக்கிற வால்பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே ஓனாக கிரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ கீழே ரேண்டமைஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ரேண்டமைஸ் நீங்கள் கிளிக் பண்ண கிளிக் பண்ண பேக்ரவுண்ட் கலர்ஸ் அந்த உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்களே கஸ்டமாக இதில் இருக்க கலர்ஸும் வேற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இது கிளிக் பண்ணால் இது மாதிரி வெரைட்டி வெரைட்டியான கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர்ஸ்க்கான ஆப்ஷன்ஸும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஹோம் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா என்ன கலர் நீங்கள் சூஸ் பண்ணுவீங்களோ அது உங்களுக்கு வால்பேப்பராக செட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் வேணுன்ற கலர்ஸ் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு இல்லை கலர்ஸ் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பெயிண்ட் ஆப்ஷன் மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பெயிண்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ண உடனே இது மாதிரி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வேணுன்ற கலரை பார்த்தா நீங்கள் வந்து சூஸ் வந்து இப்படி பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிட்ட பிறகு டைரெக்டாக என்ன பண்ணிக்கலாம்னா அந்த கலரை நீங்கள் உங்கள் வால்பேப்பராக செட் பண்ணிக்கலாம். மிகவும் பயனுள்ள அப்ளிகேஷன், மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த இந்த ஐந்து அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். எனக்கு பிடித்தமான அப்ளிகேஷன்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோக்கள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Have you ever felt?
Are you listening? Damn. Uh.